குஜராத் கடல் எல்லை அருகே பாகிஸ்தான் ராணுவம் இந்திய எச்சரிக்கையை மீறி அட்டகாசம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்திய எல்லை அருகே பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய நிகழ்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக போர் மூண்ட நிலையில் பின்னர் இரு நாடுகளும் பேசி போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தன. மேலும் இந்திய எல்லை அருகே பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமிப்பு செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என இந்தியா எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் குஜராத் கடல் எல்லை அருகே அத்துமீறியுள்ளது பாகிஸ்தான் ராணுவம். இந்தியா பாகிஸ்தான் எல்லையான சர் கிரீக் பகுதிக்கு பாகிஸ்தான் கடற்படை தளபதி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் பாகிஸ்தான் இங்கிலாந்திடம் மூணு ஹாவர் கிராஃப்ட் கப்பல்களை வாங்கியுள்ளது. இந்த கப்பல்களை பாகிஸ்தான் கடற்படையில் இணைக்கும் நிகழ்ச்சியை குஜராத் அருகே சர் கிரீக் எல்லையில் கொண்டு வந்துள்ளனர். ஏற்கனவே குஜராத் அருகே ராணுவ கட்டமைப்பை அதிகரிக்கும் பாகிஸ்தானின் செயல்களுக்கு இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் இந்த செயல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் எந்த ஒரு செயலுக்கும் பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.